الله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أفمن يمشي مكبا على وجهه أهدى أمن يمشي سويا أمن يمشي سويا على صراط مستقيم. قل هو الذي أنشأكم وجعل لكم السمع والأبصار والأفئدة قليلا ما تشكرون. صدق الله العلي العظيم. அளவிலா கருணையும் இணையிலா கிருபையும் உடைய அல்லாஹுவின் திருப்பெயரால். சற்று சிந்தித்து பாருங்கள். முகம் குப்புற நடந்து செல்பவன் மிகச்சரியான வழியை அடைபவனா, அல்லது தலை நிமிர்ந்து ஒரு நேரான வழியில் நடந்து சென்று கொண்டிருப்பவனா? இவர்களிடம் கூறும், அல்லாஹுதான் உங்களை படைத்து கேட்கின்ற மற்றும் பார்க்கின்ற ஆற்றல்களையும் சிந்தித்துணரும் உள்ளங்களையும் உங்களுக்கு வழங்கியுள்ளான். ஆனால் நீங்கள் மிக குறைவாகவே நன்றி செலுத்துகின்றீர்கள். அல்லாஹ் உண்மையே கூறினான். எல்லா புகழும் நம் அனைவரையும் அவனது இல்லத்திலே அதிகாலை இபாதத்திலே ஒருங்கிணைத்த அல்லாஹு ஜல்ல ஷானஹு தாலாவுக்கே உரித்தானது. சலாத்தும் சலாமும் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களது வழிகாட்டுதலை பின்பற்றி நடக்கும் நல்லடியார் அனைவர் மீதும், குறிப்பாக இங்கு கூடியிருக்கும் நம் அனைவர் மீதும் என்றும் உண்டாகட்டுமாக. அன்புக்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சூரத்துல் முல்க் எனப்படும் அறுபத்தி ஏழாவது அத்தியாயத்தின் இருபத்தி இரண்டு மற்றும் இருபத்தி மூன்று ஆகிய இரண்டு வசனங்கள் ஓதி காண்பிக்கப்பட்டு மொழிபெயர்ப்பும் வாசிக்கப்பட்டுள்ளது. அல்லாஹு ஜல்லஷானஹு தாலா குறிப்பிட்ட இந்த வசனங்களிலே எத்தகைய பாடங்களை உள்ளடக்கி இதனை இறக்கியருளினானோ அவற்றை சரியான முறையிலே விளங்குவதற்கும் அதன்படி செயல்படுவதற்கும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் அருள்பாலிப்பானாக. இந்த வசனம் இவ்வாறு தொடங்குகிறது. அஃபமை யம்ஷி முகிப்பன் அலா வஜ்ஹிஹி அஹதா. யோசனை செய்து பாருங்கள், சிந்தனை செய்து பாருங்கள். முகம் குப்புற நடந்து செல்பவன் மிகச்சரியான வழியை அடைபவனா? அம்மை எம்ஷி சவியன் அலா சிராத்தி முஸ்தகீம், அல்லது தலை நிமிர்ந்து ஒரு நேரான வழியில் நடந்து சென்று கொண்டிருப்பவனா என்கிற கேள்வியோடு இந்த வசனம் தொடர் தொடங்குகிறது. இது பாதையிலே நடந்து செல்கிற பொழுது இரண்டு மனிதர்கள் அவர்களுடைய போய் சேரும் இடத்தை பற்றி சொல்லவில்லை, மாறாக வாழ்க்கை பாதையை பற்றி இந்த வசனம் பேசுகிறது. வாழ்க்கை பாதையிலே ஒரு மனுஷன் எவ்வாறு கடந்து செல்கிற பொழுது எப்படிப்பட்ட முடிவை அவன் அடைவான் என்பதை புரிய வைப்பதற்காக இந்த கேள்வி நமக்கு முன்னால் வைக்கப்பட்டிருக்கிறது. சாதாரணமாக பாதையிலே நடந்து செல்லக்கூடியவர்களையும் கூட நாம் இதிலிருந்து புரிந்து கொள்ள முடியும். ஒரு ஆள் ரோட்டில் நடந்து போகிறார், முன்ன பின்ன பார்க்கறது இல்லை, தனக்கு முன்னால் என்ன இருக்கிறது, பின்னால் என்ன வருகிறது, அல்லது வலது பக்கம் இடது பக்கம் பாதையில் நடந்து போகும்போது என்ன நடக்கிறது என்பதையெல்லாம் கண்டு கொள்ளாமல், எதனையுமே ஏறெடுத்து பார்க்காமல் தலை குப்புற முகத்தை கவிழ்த்தவனாக நடந்துட்டு போனால் அவன் ஒரு சரியான வழியை அடைந்து கொள்வானா? ஒரு சரியான இலக்கை அவனால் அடைஞ்சிக்க முடியுமா? நாம் யோசனை பண்ணி பார்த்தாலே நமக்கு புரிகிறது. ஒரு பாதையில் நடந்து போகிற பொழுது அக்கம் பக்கம் என்ன நடக்கிறது என்பதையெல்லாம் கவனத்தில் கொண்டு நடக்கணும். ஏதோ ஒரு சிந்தனையில் தலையை கவிழ்த்தவாறு நடந்துட்டு போனால் எந்த நேரத்தில் எது வேண்டுமானாலும் நடக்கலாம். அவன் பா சரியான பாதையை அடைந்து கொள்வான் என்றும் சொல்ல முடியாது. நடக்கிற பாதையத்தில் பாதுகாப்பாக கடந்து போகான் போவான்னு சொல்ல முடியாது, உத்தரவாதம் இல்லை. ஆனால் அதே நேரத்திலே அம்மை எம்சி சவியன் அலா சிராத்தி முஸ்தகீம், தான் கடந்து செல்ல வேண்டிய பாதை இப்படிப்பட்டதுதான், போய் சேர வேண்டிய இலக்கு இன்னதுதான் என்பதையெல்லாம் தெளிவாக தெரிந்து கொண்டு தலையை நிமிர்த்தி ஒரு பாதையில் நடந்து போகும் பொழுது என்ன நடக்குதுங்கிறது அவனுக்கு தெரியும். நடந்து கொண்டிருக்கக்கூடிய தன்னை சுற்றி என்ன நடக்கிறதுங்கிறதையும் அவனால் பார்க்க முடியும். சரியான இலக்கையும் போய் அடைந்து கொள்ள முடியும். இது ரோட்டுக்கு பொருந்தும். ரோட்டுக்கே இப்படித்தான் என்று சொன்னால் ஒரு வாழ்க்கை பாதையில் கடந்து செல்லுகிற பொழுது நம்மை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை அவதானித்துக் கொள்ள வேண்டும். ஒரு கால்நடையை போன்ற ஒரு நடை இருக்கக்கூடாது. அது ரோட்டில் நடந்து போகிறதா இருந்தாலும் சரி, வாழ்க்கையை கடந்து போகிறதா இருந்தாலும் சரி. கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்கள் அவருடைய சிந்தனைகளை கட்டுரைகளாக நிறைய எழுதி தள்ளியிருக்கிறார். அதில் மாட்டு வண்டி பயணம் என்று ஒரு கட்டுரையை பார்க்கலாம் அவருடைய எழுத்துக்களில். மனுஷன் தன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்கிறது தெரியாமல் யாரோ போட்டு கொடுத்திருக்கக்கூடிய பாதையில் அவனும் கடந்து செல்வதை எந்த சிந்தனையும் இல்லாமல் யோசித்து பார்க்காம எல்லாரும் போகிற ரோட்லேயே ஒரு மனுஷன் போவதை பற்றி உதாரணமாக சொல்லும்போது தத்துவார்த்த ரீதியிலையும் உவமான வடிவத்திலையும் நிறைய சொல்லுவார். ஒரு மாட்டு வண்டி கிராமத்திலிருந்து சரக்கை ஏற்றிட்டு போகும்னு வச்சுக்கோங்க. போயிட்டு திரும்பி வருகிற பொழுது சரக்கையெல்லாம் சந்தையில் விற்றுட்டு மாட்டு வண்டியில் மாட்டை ஓட்டிகிட்டு போனவன் வண்டியை ஓட்டிகிட்டு போனவன் திரும்புவான் சரக்கையெல்லாம் விற்றுட்டு. அல்லது சரக்கை கொண்டு போகும் பொழுது இரவு நேரத்தில் மாட்டு வண்டி போகும். பழைய காலத்துலலாம் நம்ம பார்த்துருப்போம், இப்போல்லாம் அது அரிதாயிருச்சு. இரவு நேரத்தில் சந்தை, காலையில் அதிகாலை நேரத்தில் சந்தை போய் அடையிறதுக்கு கிராமத்திலிருந்து அவங்க என்ன தயாரித்தாங்களோ அல்லது என்னத்தை வந்து லோக்கலில் பர்ச்சேஸ் பண்ணாங்களோ அந்த சரக்கையெல்லாம் வண்டியில் ஏற்றி போட்டுட்டு இரவு நேரத்தில் பயணம் போவான். அப்படி போகும் பொழுது சரக்கு மேலே வண்டி ஓட்டியும் படுத்து கிடப்பான், பப்பரப்பான்னு படுத்து கிடப்பான். அவன் மாட்டு வண்டியில் பயணம் போகிற பொழுது மாட்டுக்கு வந்து வழி நடத்த வேண்டிய தேவை இருக்காது. ஏன்னா வழக்கமான பாதை, வழக்கமான வண்டி, வழக்கமான நடை, எல்லாம் வழக்கமானது, எல்லாமே வழக்கமானது. அதனால் பெரிய அளவுக்கு அதுக்கு வந்து வழி நடத்த வேண்டிய தேவை இருக்காது. ஏற்கனவே போன பாதை பல தடவை போயிருக்கிறோம். அதனால் வண்டி மேலே ஏறி அவன் பாட்டுக்கு தூங்குவான். காலையில் நேரத்தில் சந்தையில் போய் சேர்ந்துடும். அந்த சந்தையில் போய் சேர்ந்துடக்கூடிய அந்த சேர்ந்தாலும் அந்த பாதையை பற்றி சொல்லுகிற பொழுது வண்டியில் சரக்கோடு சரக்கா வண்டி ஓட்டையும் தூங்கிட்டு இருக்கிறான், அவனும் ஒரு சரக்கு. அந்த மாதிரி அவர் சொல்லுவார். அது எதைக்காக அப்படி சொல்கிறாருனாக்கா, மனுஷனுக்குன்னு தனியாக சிந்திக்கிற ஆற்றல் இருக்குது. அவனுக்கும் அல்லாஹ் வந்து என்ன செஞ்சிருக்கிறான், எல்லா வகையான உறுப்புகளையும் கொடுத்துருக்கிறான். அப்போ நான் எந்த பாதையில் போகணும், எங்கே போய் சேர்ந்தால் கரெக்டாக போய் சேர முடியும் என்பதையெல்லாம் யோசிக்காமல் ஏற்கனவே வாழ்ந்து முடித்தவங்க அல்லது தன்னை சுற்றி இருக்கக்கூடியவர்கள் எந்த வழியில் போகிறாங்களோ அந்த வழியில் போகிறதை பற்றி ஒரு சடங்கு ரீதியான ஒரு பயணம் இருக்கா இல்லையா, யோசிக்காத பயணம். அதை பற்றி விமர்சனம் செய்கிற கோணத்தில் அந்த உதாரணத்தை அவர் சொல்லுவார். பொதுவாக மனிதர்கள் பெரும்பான்மையான பேருடைய வாழ்க்கை அப்படித்தான் இருக்கு. வாழ்கிறோம், வாழ்வதற்கான வழிமுறை என்ன, எந்த வாழ்க்கை சரியான வாழ்க்கை, எதை செஞ்சால் சரியான வாழ்க்கையை வாழ முடியும், எதை செஞ்சால் தப்பான வாழ்க்கையாக போயிடும், அதை பற்றியெல்லாம் யோசிக்கிறது இல்லை. நம்மை சுற்றி என்ன நடக்குதோ அதே மாதிரி எல்லாரும் சேர்ந்து எந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை பாதையை அமைத்திருக்கிறாங்களோ அதே பாதையில் தான் போகிறது.
அப்போ ஏற்கனவே ஒரு மனுஷன் போட்டு கொடுத்த பாதையில் வழக்கமான பாதை, அதுலேயே வழக்கமான பயணம், எல்லாரும் போகிற மாதிரியே நானும் போகிறது என்று இருந்தால் மனுஷனுக்கு ஏன் தனியாக கண்ணையும் காதையும் சிந்திக்கிற ஆற்றலையும் கொடுக்கணும்? அதை அவன் பயன்படுத்தணுமா இல்லையா? இங்கே விஷயம் அதுதான். உங்களுக்கென்று பிரத்யேகமாக ஒவ்வொருவருக்கும் அல்லாஹ் கண்களையும் காதுகளையும் வழங்கி இருக்கிறான். படைச்சது மட்டும் மொட்டையாக முடைக்கல. குல் ஹுவல்லதி அன்ஷாக்கும், நபியே அவரிடத்தில் சொல்லுங்கள், அவன்தான் உங்களை படைத்தான். படைச்சானா எப்படி படைச்சான்? வஜஅலலக்கும் சம்மா வல் அப்சார், கேட்கிற திறனையும் பார்க்கிற ஆற்றலையும் உங்களுக்குள் ஏற்படுத்தினான். அதே மாதிரி வல் அஃபீதா, சிந்தித்துணரும் உள்ளங்களும் கொடுத்திருக்கிறான். கலீலம்மா தஷ்குரூன், ஆனாலும் நீங்கள் குறைவாக நன்றி செலுத்துகிறீர்கள். அல்லாஹ் உங்களை மனுஷங்களாக படைச்சிருக்கிறான், மிருகங்களாக இல்லை. உங்களுடைய பொறுப்பு அப்படிங்கிறது இந்த உலகத்தில் பரவி இருக்கக்கூடிய எந்த வழிகேட்டுக்கு பின்னாலும் கண்ணை மூடிக்கிட்டு நடக்கிறது இல்லை. ஆடு மாடுகள் மாதிரி இந்த உலகத்தை சுரண்டி கொழுக்கக்கூடியவர்கள் எந்த வழியில் மனுஷங்களை ஓட்டணும்னு நினைக்கிறாங்களோ அந்த வழியிலேயே கண்ணை மூடிட்டு போகிறதுக்காக வேண்டிய அல்ல உங்களை படைச்சிருக்கிறது. நீங்கள் போயிட்டு இருக்கக்கூடிய வழி சரியான வழியா தப்பான வழியான்னு யோசனை செய்து உங்களுடைய பாதையில் நீங்கள் கடக்கணும். ஏற்கனவே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வகையான வாழ்க்கை முறையை வாழ்ந்து ஒவ்வொரு வாழ்க்கை பாதையை போட்டுட்டு போயிருப்பான். இதெல்லாம் சரியாக தான் இருக்கும், எனக்கு முன்னாடி இத்தனை பேர்கள் இப்படிப்பட்ட வாழ்க்கை முறையை வாழ்ந்திருக்கிறான், அதனால் அந்த வாழ்க்கை சரியாக தான் இருக்கும், அதே வாழ்க்கையில் தான் நம்ம போகணும். நம்ம வழக்கமான எந்த விதமான சிந்திக்கிறதும் இல்லாமல் சொல்லுவாங்க இல்லையா, இன்றைக்கெல்லாம் காலகட்டம் இப்படித்தான், இந்த காலகட்டம் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி காலத்துக்கு தகுந்த மாதிரி தாளம் போட்டுட்டு போகணும். நான் பல இடங்களில் உதாரணங்கள் சொல்வதுண்டு, நான் கேள்விப்பட்ட உதாரணம். சரியாக தப்பானெல்லாம் பார்க்குறதெல்லாம் கிடையாது. அதுக்கு உதாரணம் என்ன சொல்லுவாங்க, பாம்பு திங்கிற ஊருக்கு போச்சுன்னா நடுத்துண்டு எனக்குன்னு சொல்லணும். பாம்பு திங்கிறது ஹலாலா ஹராமானெல்லாம் ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது இப்படின்னு சொல்லுவாங்க. எதுக்காக அப்படி சொல்லுவாங்க? இது எல்லா இடத்துலையும் போய் ரொம்ப பர்ஃபெக்ஷனெல்லாம் பார்த்துட்டு இருக்கக்கூடாது, ஊர் போகிற போக்கில் நம்மளும் போயிடணும். இந்த முட்டாள்தனமான கருத்தை தான் இந்த வசனம் உடைக்குது. ஊர் போகிற போக்கிலேயே நீங்கள் போகணுங்கிற அவசியம் இல்லை. எத்தனை ஆயிரம் பேர்கள் ஒரு பாதையை கடந்திருந்தாலும் ஒரு வாழ்க்கை பாதையை வகுத்துட்டு போயிருந்தாலும் அது சரியா இல்லையா என்பதை நீங்கள் பாருங்க என்பதுதான். அதுதான் உங்களுக்கு இந்த காதுகள் தரப்பட்டிருக்கிறது எதுக்குங்கிறத நீங்கள் யோசனை பண்ணுங்க. இதுதான் சரி, இது தப்பு, இந்த சரிக்கும் தப்புக்கும் இடையில் இருக்கக்கூடிய வித்தியாசத்தை உங்களுக்கு விளக்கி தருவதற்காக வேண்டி முயற்சி செய்கிறார் ஒருவர், இறை தூதருங்கிற பேரில்.
இறை தூதர் என்று ஒருவர் வந்து இது சரி, இது சரியில்லை, சரிக்கும் தப்புக்கும் இடையில் இருக்கக்கூடிய வித்தியாசம் இதுதான் என்று உங்களுக்கு சொல்லித் தருகிற பொழுது அவர் சொல்லுகிற சொல்லை கேட்காம இருக்கிறதுக்குள்ள உங்களுடைய காதுகள் தரப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி உங்களுக்கு கண்கள் தரப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் மற்றவங்களையெல்லாம் குருட்டுத்தனமாக பின்பற்றுவதற்கும் உங்களுடைய கண்களையெல்லாம் பயன்படுத்தி வானங்களிலும் பூமியிலும் பறந்து விரிந்து கிடக்கக்கூடிய தௌஹீதினுடைய ஆதாரங்களை எல்லாம் பார்க்காம கடந்து போறதுக்கு இல்லை. நீங்க பார்க்கணும். உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய கண்கள் துனியாவில் அல்லாஹ்வுடைய ஆற்றல்களை பார்த்து அவனுடைய இருப்பையும் புரிஞ்சுக்கணும், அவனுடைய ஆற்றலையும் புரிஞ்சுக்கணும். இப்படிப்பட்ட கடவுளை தவிர வேறு கடவுள்கள் இருப்பதற்கு வாய்ப்பில்லை என்பதை உங்களுடைய கண்களையும் பயன்படுத்தி நீங்க புரிஞ்சுக்கணும். குறிப்பிட்ட அந்த ஆதாரங்கள் உங்க கண்களை பயன்படுத்தி என்னென்னத்தை நீங்க பார்க்குறீங்களோ அந்த ஆதாரங்கள் என்ன செய்தியை உங்களுக்கு முன்னாடி எடுத்து வைக்குது. இறை தூதராக இருக்கக்கூடியவர் சொல்லக்கூடிய செய்தி உண்மையா, அல்லது இந்த துனியாவை படைச்சதுக்கு யாரும் காரணம் இல்லை, கடவுள்னாலாம் ஒன்றும் இருக்க முடியாது என்று துனியாவில் ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு சிந்தனையின் அடிப்படையில் சொல்கிறானே, அதற்கு கேட்டுட்டு பின்னாடி போகிறதுக்கா? உங்களுக்கு கண்கள் தரப்பட்டிருப்பது நல்லதையும் கெட்டதையும் பிரித்து பார்த்து உண்மையை புரிந்து கொள்வதற்காக வேண்டித்தான். அதே மாதிரி உங்களுக்கு அஃஇதா என்று சொல்லக்கூடிய உள்ளுணர்வு உங்களுக்கு தரப்பட்டிருக்கிறது, சிந்திக்கக்கூடிய ஆற்றல் தரப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொன்னால் சரியான விஷயத்தை சிந்திப்பதற்கும் சரியான விஷயத்தை புரிந்து கொள்வதற்கும் அந்த சிந்தனையை பயன்படுத்தாம அதையெல்லாம் மற்றவங்க கையில் கொடுத்துட்டு சிந்தனை அடிமையாகி எதையும் யோசிக்கக்கூடாது, இவர் சொன்னால் கரெக்டாக தான் இருக்கும், இவர் சொன்னால் சரியாக தான் இருக்கும் என்று சொல்லி சுய சிந்தனை இல்லாமல் அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய தனிப்பட்ட சிந்தனையை மற்றவங்கள்ட்ட அடகு வச்சுட்டு எதை பற்றியுமே யோசிக்காம உலகத்தில் யாராவது போன வழியிலேயே போகிறதுக்காக வேண்டி உங்களுக்கு சிந்திக்கிற ஆற்றல் தரணுங்கிற அவசியம் இல்லை. உங்களுக்கென்று பிரத்யேகமாக தனியாக கண்களும் காதுகளும் சிந்திக்கிற ஆற்றலும் இருக்குன்னா அதை பயன்படுத்தி போயிட்டு இருக்கிற பாதை சரியா இல்லையாங்கிறத நீங்களும் முடிவு செய்ய வேண்டும். ஆய்வு செஞ்சு முடிவு செஞ்சுக்கணும். இவங்கெல்லாம் போகிறாங்க, அந்த ரூட்டு கரெக்டாக தான் இருக்கும் என்கிற ரீதியிலே குருட்டுத்தனமாக போகக்கூடாது. அப்போ கல்வி அறிவு, புரிஞ்சிக்கக்கூடிய ஆற்றல், பார்வையினுடைய திறன், கேட்கக்கூடிய அந்த ஆற்றல், இதெல்லாம் ஒரு நியமத்துகளாக உங்களுக்கு தரப்பட்டிருக்கிறது என்னன்னு சொன்னால் இதையெல்லாம் பயன்படுத்தி உண்மையை தேடுவதற்காக வேண்டி பயன்படுத்தணும்.
அது எதுக்காக வேண்டி உங்களுக்கு தரப்பட்டிருக்கிறதோ அதுக்காக வேண்டி பயன்படுத்தாம அதை தவிர வேற எல்லாத்துக்கும் பயன்படுத்துறீங்க. கண்களையும் காதுகளையும் சிந்திக்கிற ஆற்றலையும் என்னத்துக்கு பயன்படுத்தணுமோ அதுக்கு பயன்படுத்துறது இல்லை. அதை தவிர துனியாவினுடைய இன்பங்களை நுகர்வதற்காக மட்டும் கண்களையும் காதுகளையும் சிந்திக்கிற ஆற்றலையும் பயன்படுத்துறீங்க. அல்லது இதுக்கு அதிகமாக பயன்படுத்துறீங்க. கண்களையும் காதுகளையும் சிந்திக்கிற ஆற்றலையும் துனியாவை அதிகமாக அனுபவிக்கிறதுக்கு பயன்படுத்துறீங்க. அல்லாஹுவை பற்றி சிந்திப்பதற்கும் உண்மையை புரிஞ்சுக்கிறதுக்கும் இறையாற்றல்களை புரிஞ்சுக்கிட்டு உண்மையான ரூட்டு எதுங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கும் குறைவாக பயன்படுத்துறீங்க. இது அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய நேமத்துகளுக்கு நன்றி மறக்கிற செய்தி. உங்களை ரொம்ப கம்மியான பேர்கள் தான் இந்த மாதிரி அல்லாஹ் எதுக்கு கண்ணை கொடுத்துருக்கிறான், எதுக்கு காதை கொடுத்துருக்கிறான், எதுக்கு சிந்திக்கிறதுக்கு ஆற்றலை கொடுத்துருக்கிறான், ரொம்ப கம்மியான பேர்கள் தான் அதை புரிஞ்சுக்கிட்டு அதை முறையாக பயன்படுத்தி அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடியவங்களாக இருக்கிறீங்க. பெரும்பான்மையான பேர்கள் கண்களையும் காதுகளையும் சிந்திக்கிற ஆற்றலையும் மற்றவங்கள்ட்ட அடமானம் வச்சுக்கிட்டு அடிமைகளைப் போலத்தான் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. அல்லாஹினுடைய நல்லடியார்கள் அப்படின்னு சொன்னால் அல்லாஹினுடைய வாழ்த்துக்களை பெற்றவர்களுடைய தன்மையை பற்றி அல்லாஹ் சொல்லுவான். பஷாரத் என்று சொல்லக்கூடிய வாழ்த்துக்கள் அல்லது சுப செய்தி யாருக்கு? மனுஷன் இன்னொருத்தனுடைய வாழ்த்தை பெறுறது பெரிய விஷயம் இல்லை, படைச்ச ரப்புடைய வாழ்த்தை பெறுறது பெரிய விஷயம். அப்போ அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள் யாரு, அல்லாஹ்வுடைய வாழ்த்துக்கு உரியவர்கள் யாரு என்பதை பற்றி குரான்ல அல்லாஹ் சொல்லுகிற பொழுது ஒரு இடத்துல முப்பத்தி ஒன்பதாவது அத்தியாயத்தில் பதினேழு பதினெட்டு வசனத்தில் இப்படி சொல்லுவான். ஃபபஷிர், நபியே இந்த வாழ்த்துக்களை சொல்லுங்கள். இபாதில்லதீன யஸ்மஊனல் கௌல ஃபயத்தபிஊன அஹ்சனா. அவர்கள் எல்லாத்தையும் கேட்பாங்க. அந்த அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள் எல்லாவற்றையும் கேட்டுட்டு அவற்றில் சிறந்ததை மட்டும் ஃபாலோ பண்ணுவார்கள். எதையுமே கேட்க மாட்டேன்னு இருக்க மாட்டாங்க. நல்லதையும் கெட்டதையும், நல்லவங்க சொல்கிறதையும் கெட்டவங்க சொல்கிறதையும் கேட்பாங்க. காதுக்கு வர்றதையெல்லாம் கேட்டுட்டு அதில் சிறந்தது எது, நல்லது எது என்பதை சுயமாக முடிவு செய்து அதை மட்டும் பின்பற்றுவார்கள். உலாய்க்கல்லதீன ஹதாஹமுல்லா, இவர்களுக்குத்தான் அல்லாஹ்வுடைய ஹிதாயத் நேர்வழி கிடைக்கும். போக வேண்டிய பாதை, சரியான பாதை, ஹிதாயத்து அல்லாவின் தரப்பிலிருந்து கிடைக்கும். பவுலாய்க்க ஹுமுல் அல் ஹும் உலுல் அல்பாப், இவர்கள்தான் நுட்பமான அறிவுடையவர்கள் என்றும் அல்லாஹ் சொல்லி முடிப்பான். இந்த வசனங்களுக்கு ரெண்டு கருத்துக்கள் இருக்கலாம் என்று முஃபஸ்ஸிர்கள் சொல்லுவார்கள். ஒன்று, அவங்க எல்லா விதமான கூச்சல்களுக்கும் பின்னாடி கண்ணை மூடிக்கிட்டு போக மாட்டாங்க. ஒவ்வொருவருடைய பேச்சையும் கவனமாக கேட்டு சொல்ல வந்த செய்தியை அவங்க கேட்டதோடு மட்டும் இல்லாமல் அதை குறித்து மிக ஆழமாக சிந்தனையும் செய்வார்கள்.
அப்படி சிந்திச்சின் அடிப்படையில் அவங்க சொன்னதில் உண்மையும் இருக்கலாம், பொய்யும் இருக்கலாம். உண்மைகளை எல்லாம் விளக்கக்கூடிய ஒரு அறிவு இருக்கணும். அதுக்கு பேர் தான் சிந்தனை. ஐயா, இவங்க சொன்னதில் இந்த கருத்து சரி, இந்த கருத்து சரியில்லை என்று நல்லதையும் கெட்டதையும் பிரித்து பார்த்து உண்மை என்று விளங்கியதை மட்டும் ஏற்றுக்கொண்டு செயல்படுவார்கள். ஃபயத்தபிஊன அஹஸனா, சொல்வதையெல்லாம் கேட்டு காதுக்கு வந்த செய்திகளில் எது சிறந்ததோ அதனை அவர்கள் ஃபாலோ பண்ணுவாங்க. இப்படி ஒரு கருத்து. ரெண்டாவது கருத்து என்னன்னா, அவங்க எப்படிப்பட்டவங்கன்னு சொன்னால், யாராவது ஒரு ஆள் பேசுறதை கேட்டுட்டு அதுக்கு தப்பான அர்த்தம் செய்வதற்கு முயற்சிக்க மாட்டாங்க. மாறாக அது சொல்ல வந்த செய்தி என்னவோ அதை சரியான முறையில் விளங்கி கொள்வார்கள். சொல்லுவாங்க இல்லையா, ஒருவர் ஒருத்தர் ஒரு பேச்சு பேசுகிறாருன்னு சொன்னால் அதுக்கு அவர் சொல்லியிருக்க மாட்டார், சொன்னதுக்கு இவங்க ஒரு கருத்தை வச்சுருப்பாங்க. கருத்தை வச்சு அவர் அப்படி சொல்லிட்டாரு, இவங்க தப்பாக விளங்கியிருப்பாங்க, அவர் சரியாக தான் சொல்லியிருப்பார். சொன்னதை கேட்டவர் தப்பாக விளங்கிட்டு அவர் இப்படி சொல்லிட்டாருன்னு சொல்லி சொன்னதுக்கு தப்பான அர்த்தம் கற்பிப்பாங்க. அந்த மாதிரியெல்லாம் செய்ய மாட்டாங்க என்பது அது என்ன அர்த்தத்தில் சொல்லப்பட்டுச்சு. அது சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்க, நான் சொன்னதுக்கு தான் நான் பொறுப்பு, நீங்கள் வழங்கினதுக்கெல்லாம் நான் பொறுப்பாக முடியாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா. நான் என்ன அர்த்தத்தில் சொன்னனோ அதுக்கு தான் நான் பொறுப்பாக முடியும், நான் சொன்னதை வச்சு நீங்கள் வழங்கினதுக்கெல்லாம் நான் பொறுப்பாக முடியாதுன்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த ஃபயத்தபிஊன அஹஸனா, சொல்வதையெல்லாம் கேட்டு அவற்றில் சிறந்ததை பின்பற்றுவார்கள் சொன்னால் சொல்லதில் இருக்கக்கூடிய சிறந்த கருத்துக்களுக்கு தப்பான அர்த்தம் வச்சுக்க மாட்டாங்கன்னு இன்னொரு அர்த்தம். இந்த திருவள்ளுவர் கூட சொல்வார் இல்லையா, எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. யார் வாயிலிருந்து என்னத்தை கேட்டாலும் அவர் சொன்னது சரியா இல்லையா என்று சிந்தித்து பார்ப்பதற்கு பேர் தான் அறிவுன்னு சொல்றாரு. அப்போ இந்த மாதிரி யார் வந்து எதை சொல்லிட்டு போனாலும் அப்படி அப்படியே கேட்டுட்டு போகக்கூடாது, சொன்னது எவ்வளவு தூரம் சரி என்று யோசிச்சு பார்க்கணும். இதுதான் அதனுடைய அர்த்தம். அல்லாஹு ஜல்லஷானுஹு தஆலா திருக்குர்ஆன் ஷரீஃபில் இருபத்தஞ்சாவது அத்தியாயத்தில் இதை இன்னும் அழுத்தமாக சொல்லுவான். இருபத்தஞ்சாவது அத்தியாயத்தில் எழுபத்தி மூணாவது வசனம், வல்லதீன இதா துக்கிரு பி ஆயாத்தி ரப்பிஹிம், அல்லாஹ்வுடைய நல்லடியார்களுடைய குணங்களை பற்றி சொல்கிற பொழுது அவர்களிடத்திலே இறை வசனங்களே நினைவூட்டப்பட்டாலும் கூட லம் யஹிரு அலைஹா சும்மம் உம்யானா, அந்த இறை வசனங்களின் மீது குருட்டுத்தனமாகவும் செவிட்டுத்தனமாகவும் கவிழ்ந்து விழுந்து விட மாட்டார்கள், முகங்குப்புற விழுந்து விட மாட்டாங்க. அதையும் யோசிப்பாங்க, அதையும் சிந்திப்பாங்க. அல்லாஹுவே சொன்னதாக இருந்தாலும் கூட அதை கூட சிந்திக்காமல் குருட்டுத்தனமாக செவிட்டுத்தனமாக அது மேலே விழுந்துட மாட்டாங்களாம். அல்லாவே தன்னுடைய வசனங்களை என்ன செய்கிறான், யோசனை பண்ணி பாருங்க, சிந்திச்சு பாருங்க. அப்ப குர்ஆன் வசனங்களே சிந்தனைக்குரிய விஷயம்.
அல்லாஹ்வுடைய வசனங்களே அவரிடத்தில் நினைவூட்டப்பட்டாலும் லம் யஹிர்ரு அலைஹா சும்மம் உம்யானா, குருட்டுத்தனமாகவும் செவிட்டுத்தனமாகவும் அப்படியே கப்படைச்சு அதில் விழுந்துட மாட்டாங்க, முகங்குப்புற விழுந்துட மாட்டாங்க, அதையும் யோசிப்பார்கள். அவங்க தான் அல்லாஹ்வுடைய நல்லடியார். அப்போது எந்த விஷயமாக இருந்தாலும் இவங்க சொன்னால் சரியாக தான் இருக்கும், அல்லது இவங்க போன ரூட்டு கரெக்டாக தான் இருக்கும் என்று கண்மூடித்தனமாக பழைய ரூட்லேயே போகிறதுக்காக வேண்டிய எல்லாம் உங்களுக்கு கண்களும் காதுகளும் சிந்திக்கிற ஆற்றலும் தரப்பட்டிருப்பது. அதைத்தான் அல்லாஹ் என்ன கேட்கிறான், அஃபமை எம்சி முகிப்பன் அலா வஜிஹி அஹதா, முகம் குப்புற ஒரு பாதையிலே நடந்து செல்பவனா, அம்மை எம்சி சவியன் அலா சிராத்தி முஸ்தகீம், அல்லது ஒரு நேரான பாதையில் தலை நிமிர்ந்து நடப்பவனா, யார் சரியான வழியை கண்டுகொள்வார்கள்? இவர்களிடத்தில் சொல்லுங்கள், ஹுவல்லதி அன்ஷாக்கும், அவன்தான் உங்களை படைச்சான், வஜஅல லக்கும் ஸம்அ வல் அப்சார், கேட்கிற ஆற்றலையும் பார்க்கிற ஆற்றலையும் உங்களுக்குள் அமைத்தான், வல் அஃபிதா, சிந்திக்கிற ஆற்றலையும் கொடுத்தான். ஆனாலும் கலீலம்மா தஷ்குரூன், நீங்கள் குறைவாகவே அவனுக்கு நன்றி செலுத்துகிறீர்கள் என்று இந்த வசனம் முடிவடைகிறது. ஆக நமக்கு முன்னால் நடக்கக்கூடிய அத்தனையும் உண்மையாக இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. பெரும்பான்மையான பேர்கள் செய்கிறாங்க, அது சரியாத்தான் இருக்கும். இவங்க செய்கிறாங்க, அது கரெக்டாக தான் இருக்கும். இவங்க சொன்னால் அவங்க சரியாத்தான் இருக்கும் என்றெல்லாம் கண்மூடித்தனமாக போகக்கூடாது. இது கண்மூடித்தனமான பின்பற்றுதல் என்று சொல்லக்கூடிய அந்த தக்லீத் என்று சொல்கிறார்களே, அதற்கு எதிரான வசனம். எல்லாவற்றையும் ஆய்வுக்குட்படுத்த வேண்டும், எல்லாவற்றை குறித்தும் யோசனை செய்ய வேண்டும், சிந்திக்க வேண்டும். எது சரியோ அதனை எடுத்துக்கொள்ள வேண்டும். எல்லாரும் போன ரூட்லேயே போயிடக்கூடாது என்பது சுருக்கமான கருத்து. இந்த கருத்தை புரிந்து கொண்டு செயல்படக்கூடிய நல்ல வாய்ப்பினை அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நம் அனைவர்களுக்கும் நிறைவாக தந்தருள்வானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.